வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். ஏஎல் பரீட்சைக்கான திகதிகள் தொடர்பில் கல்வி அமைச்சின் அறிவிப்பு. சடுதியாக அதிகரித்த பெரிய வெங்காயத்தின் விலை. மன அழுத்தமில்லாத கல்வியை வழங்க அர்ப்பணிப்புடன் செயற்படுவேன் பிரதமர். அரிசி இறக்குமதிக்கு அமைச்சரவை அங்கீகாரம். காசாவில் உணவுப் பொருட்களை ஏற்றிச் சென்ற தொண்ணூற்றி ஏழு பாரவூர்திகள் கொள்ளை. இனி விரிவான செய்திகள். பத்தாவது நாடாளுமன்ற கூட்டத்தொடர் இன்று ஆரம்பமாக உள்ளது. இதன்படி இன்று முற்பகல் பத்து மணியளவில் நாடாளுமன்றம் கூட உள்ளது. இன்றைய தினம் சபாநாயகர் தெரிவு செய்யப்படுவதுடன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்தை முன்வைக்க உள்ளார். இதன்படி இன்று முற்பகல் பதினொன்று முப்பது அளவில் ஜனாதிபதி அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்தை முன்வைக்க உள்ளதாக நாடாளுமன்ற தொடர்பாடல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதே நேரம் நாடாளுமன்றத்துக்கு முதல் முறையாக தெரிவாகியுள்ள உறுப்பினர்களை இன்று முற்பகல் ஒன்பது மணியளவில் நாடாளுமன்ற வளாகத்திற்கு வருகை தருமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் நாடாளுமன்றத்திற்கு வருகை தரும் உறுப்பினர்களின் வாகனங்கள் காவல்துறையினரால் அவற்றுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நிறுத்துமிடங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். அதன் பின்னர் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உறுப்பினர்களுக்கான கூட்டத்திற்கு சென்று அழைப்பு மணியோசை எழுப்பப்படும் வரையில் அங்கு தங்கியிருத்தல் வேண்டும் என்று அந்த அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தங்களது கணவன் அல்லது மனைவியுடன் வருகின்ற உறுப்பினர்கள் அலுவலர்களுக்கான நுழைவாயிலில் அருகே இறங்க வேண்டும் எனவும், ஏனைய உறுப்பினர்கள் உறுப்பினர்களின் நுழைவாயிலில் அருகில் இறங்க வேண்டும் என்றும் அந்த அறிவிப்பில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. எதிர்வரும் மறுமலர்ச்சி யுகத்திற்கு ஏற்ற பிரஜைகளை உருவாக்கக்கூடிய மன அழுத்தமில்லாத கல்விக்காக மாணவர்களின் நம்பகத்தன்மையை நிலைநாட்ட அர்ப்பணிப்புடன் செயற்படவுள்ளதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். புதிய அரசாங்கத்தின் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சில் நேற்று தனது அமைச்சு பதவியை பொறுப்பேற்றுக் கொண்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்போது மேலும் கருத்து தெரிவித்த பிரதமர், கல்வி போன்றதொரு விடயத்துடன் தொடர்புடைய அமைச்சு பதவியை ஏற்றுக்கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். புதிய அரசின் கொள்கைகளின்படி கல்விக்கு அதிக முன்னுரிமை அளிக்கப்பட்ட பாடசாலை கல்வியானது முறையாகவும் கால ஒழுங்கிலும் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட வேண்டும். மாணவர்கள் மகிழ்ச்சியுடன் கல்வி கற்கும் சூழல் உருவாக்கப்பட வேண்டும். தற்போது கல்வித்துறையில் நிலவும் பிரச்சினைகள் விரைவில் தீர்க்கப்பட வேண்டும் எனவும் பிரதமர் சுட்டிக்காட்டினார். உள்ளூர் சந்தையில் பெரிய வெங்காயத்தின் விலை சடுதியாக அதிகரித்துள்ளது. எதிர்காலத்தில் சில சமயங்களில் பெரிய வெங்காயத்தின் விலை அறுநூறு ரூபாய் வரை அதிகரிக்கலாம் என தம்புளை பொருளாதார மத்திய நிலையத்தின் வர்த்தகர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். இதேவேளை சுமார் எழுபதாயிரம் மெட்ரிக் டன்னுக்கு உட்பட்ட அளவில் நாட்டு அரிசியை இறக்குமதி செய்வதற்கு அமைச்சரவை தீர்மானித்துள்ளதாக வர்த்தக வாணிப மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தின் தகவல் திணைக்களத்தின் செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதற்கமைய எதிர்வரும் டிசம்பர் பதினைந்தாம் தேதிக்கு முன்னர் குறித்த அரிசி தொகையை அரச வர்த்தக கூட்டுத்தாபனம் மற்றும் சத்தோசவின் இறக்குமதியாளர்கள் மூலம் இறக்குமதி செய்து சந்தைக்கு விநியோகிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. சந்தையில் தற்போது நிலவும் நாட்டு அரிசிக்கான தட்டுப்பாட்டை நிவர்த்திக்கும் வகையில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய இறக்குமதி செய்யப்படும் நாட்டு அரிசி இருநூற்றி இருபது ரூபாவிற்கு மேற்படாத விலையில் சந்தையில் விற்பனை செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் வர்த்தக வாணிப மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு உயர்தர பரீட்சைக்கான அனைத்து ஏற்பாடுகளும் நிறைவடைந்துள்ள நிலையில் பரீட்சையை பிற்போடுவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என கல்வி அமைச்சு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. உயர்தர பரீட்சையை ஒத்திவைக்குமாறு பல்வேறு தரப்பினர் விடுத்த கோரிக்கைகள் தொடர்பில் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு அவதானம் செலுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான உயர்தர பரீட்சை திட்டமிட்ட திகதிகளில், அதாவது எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி வரை நடைபெறும் என பரீட்சைகள் திணைக்களம் விடுத்துள்ள ஊடக அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். ஐக்கிய நாடுகள் சபையின் உணவுப் பொருட்களை ஏற்றி சென்ற பாரவூர்திகள் காசா பகுதியில் வைத்து கொள்ளையடிக்கப்பட்டுள்ளன. உணவுப் பொருட்களை ஏற்றி சென்ற நூற்றி ஒன்பது பாரவூர்திகளில் தொண்ணூற்றி ஏழு பாரவூர்திகள் காணாமல் போயுள்ளதாக பாலஸ்தீன அகதிகளுக்கான ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது. முகமூடி அணிந்த குழு ஒன்று கைக்குண்டுகளால் தாக்கி இந்த கொள்ளை சம்பவத்தினை மேற்கொண்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. கொள்ளையடித்த குழுவை அடையாளம் காண முடியவில்லை என பாலஸ்தீன அகதிகளுக்கான ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது. இதனால் மனிதாபிமான உதவியை நம்பி வாழும் இரண்டு மில்லியன் பாலஸ்தீன மக்கள் கடுமையான உணவு பற்றாக்குறையை எதிர்கொள்ள நேரிடும் என வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.